Hi friends, welcome to Ballimittaai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொல்லிமலையில் இருக்க மிக முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷனை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி சாமியை கும்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படி நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட போன இடம் தான் இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. இந்த இடம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று, நமக்கு தேவையான தண்ணியை நம்ம கூடவே கொண்டு போகணும். ரெண்டு, நம்ம கூட இருக்க ஃப்ரெண்டு வா மச்சான் நான் பார்த்துக்கிறேன், நீ இறங்கி மேலே வரும்போது நான் கூட்டு வரேன்னு சொல்லுவான். கண்டிப்பாக அதை மட்டும் நம்பிடாதீங்க. இந்த நீர்வீழ்ச்சிக்கு போக ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு இறங்குற மாதிரி இருக்கும். போகும்போது நம்ம ஈஸியாக இறங்கிடலாம். ஆனால் ஏறி வரும்போது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் பார்த்து வாங்க. இந்த இடத்த நல்லா என்ஜாய் பண்ணணுன்னா காலையில் ஏர்லியாகவே கிளம்பி வந்துடுங்க. லேட்டாக போனால் வெயிலில் மாட்டிப்போம். அதே மாதிரி ஈவினிங் மூணு மணிக்கு மேலே ஃபால்ஸ் கீழே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஃபால்ஸ் கிட்ட நெருங்க ஆரம்பித்ததும் ஒரே மலைப்பாதையாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து போகணும். ஒரு வழியாக கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். இந்த ஃபால்ஸ், இந்த அட்மாஸ்ஃபியர், இந்த பாறைகள்லாம் நம்ம பட்ட கஷ்டத்தையே மறக்கடிச்சிரும். ஃபால்ஸ் நெருங்க நெருங்க நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்தது ஒரு கஷ்டமே இல்லை, செம்ம ஒர்த்துன்னு புரியும். வாங்க நம்ம வேகமாக கிடுகிடுன்னு ஃபால்ஸ் கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட முந்நூறு அடிக்கு மேலே இருந்து கொட்டுற அந்த அருவியோட சவுண்டே நம்ம மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், பாறைகள்லாம் ரொம்ப வழுக்கும், குளிக்கும்போது கவனமாக குளிங்க. எங்கள் கூட வந்து நிறைய பேர் வழுக்கி விழுந்து அடிபட்டாங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க. ஃபால்ஸில் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து மேலே ஏறி கிளம்பிட்டோம். கொல்லிமலையில் நீங்கள் மறக்கக்கூடாத இன்னொரு விஷயம், இங்கே எல்லாமே வெஜிடேரியன் ஃபுட் தான் கிடைக்கும். நான்வெஜ் ஃபுட் தான் வேணும்னா மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணிட்டு போகணும். நாங்கள் குளித்து முடிச்சுட்டு வரதுக்கு ஆல்ரெடி அஞ்சு மணி ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் நான்வெஜ் எதுவும் சொல்லவே இல்லை. சூடான பரோட்டாவை அடித்து நாக் அவுட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பட்டனும் சும்மா தான் கிடக்கு, அதையும் தட்டி விட்டுருங்க.